நண்பர்களே பாருங்கள், காலையிலேருந்து மேகம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இப்போ மழை வந்துட்டு பாருங்க. ஐயோ மழை செம்மையாக வந்துட்டு, காற்று நல்லா காற்றும் அடிக்குது பாருங்க. இப்போ நல்லா இருந்தது, மழை வந்துடுச்சு. பாருங்க எப்படி காற்று அடிக்குது பாருங்க. செம்ம காற்று அடிக்குது பாருங்க. இப்போ ஒரு லேசாக ஒரு தூறல், அப்படியே எனக்கு ஹெவியாக பெய்கிற மாதிரி ஒரு தூறல்.
என்ன முத்தாயிரம் எனக்கா என்னடா இப்படி நாஸ்தி பண்ணி கொடுத்தது, எப்படி திங்க முடியும்?
ம்.
இதுதான் எவ்வளோ திமிர பாரு.
என்ன?
எனக்கு தான் பிடிச்ச சொல்லி திங்க சொல்லி சாப்பிட சொல்லி கொடுக்குறான்னு பார்த்தா அதெல்லாம் இந்த கையில மாற்றி வச்சுக்கிட்டோம்.
ஆ ஆ.
இது வேணுமா? துப்புன்னு பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில தான் வீடியோவில் சொன்னேன், மகேஷ் அக்காட்ட நான் சீம்பால் குடிக்கணும்னா கொண்டு வரும்னு சொன்னேன்.
ம்
மகேஷ் அக்கா வந்து இப்போ சீம்பால் தான் கொண்டுட்டு வந்திருக்கு. நந்தினிக்கு கொடு.
கொண்டுகிட்டு வராம தானே விட்டுருவியா நீ?
இல்லை இல்லை, அது வந்து மாடு கண்ணு போட்ட உடனே தான் சாப்பிட முடியாது, தெளிச்சிட்டா சாப்பிட முடியாதா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
மாடு கண்ணு போடவே இல்லை. சீம்பாலு சீம்பாலுங்கிறது.
அதனால எனக்கே ஆசையாக இருந்துச்சு. அதுதான் நம்ம முத நாளே பேசிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக கண்ணு போட்டுட்டு.
இதா தட்டில் வச்சுக்க, தட்டில் வச்சுக்க.
நம்ம வீட்டு சோளம் வந்து எப்போ அறுவடைக்கு ரெடி ஆகும்னு தெரியல.
இந்த மிட்டாய் எடுத்து வை.
ஆனால் கிளி வந்து கொத்துது இப்போ. அந்த கதிர் வந்தவொடனே கிளி வருதுக்கா.
ம்
ம்
அதை அந்த தோகையை வச்சு கட்டி விடணும்.
ம். இது ம் இது மகேஷக்கா எழுந்துச்சு வர்றப்ப இப்போ வந்து அவிச்சோம்.
முத்தனாச்சு பால் பிஞ்சா இருக்கும் போ.
நல்லா முத்திடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ம். தங்கச்சி நந்தினி வந்திருக்கு. நீங்கள் வந்து முன்னாடி வீடியோவில் அது கன்சீவாக இருக்கிறப்ப பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். இப்போ குழந்தை பிறந்து குழந்தைக்கு 2 வயசு ஆயிடுச்சு.
ஆமா
நானே அது கன்சீவாக இருந்தப்ப பார்த்தது. இப்போ பிள்ளைக்கு 2 வயசு ஆயிடுச்சு. இப்போதான் நான் பார்க்குறேன். ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் பார்க்குறோம் நாங்கள்.
டேய்
ஹாய் சொல்லு.
ம். நான் இந்த வண்டி ஒன்று கிடக்கு, எவ்வளோ எடுக்க கொடுக்க முடியும்னு கேளுங்க.
நல்லா இருக்குதே.
ம்
என்னமே சேசரமே ஒண்ணு
சர்வீஸ் பண்ணிருக்கா.
தம்பி, இந்த வண்டி எவ்வளோ போகணும் பாருங்க.
நானும் பார்த்துட்டு இந்த விட்ட வீடியோ எடுக்கிறப்ப ஆச்சு ஆச்சாரம் சொல்லிட்டு போறேன். ஈயம் பத்தலைக்கு பேச்சம்பழங்கிற மாதிரி.
சரி, மகேஷ் அக்கா வந்திருக்கு, என்ன சாப்பாடு?
என்ன நேற்று வச்ச பழைய சாதம், நேற்று வடிச்ச சாதம் வச்சிருப்பீங்க, பழைய சாதமும் பச்சை மிளகாவும்.
ம். காலையில மீன் குழம்பு வச்சு சாப்பாடு.
ஏன்னா இந்த மீன் குழம்பு சாப்பிட்டது ஒரு மாதிரி ஹேராக இருக்குது, அப்படியே ஒரே வயிறு ஒத்துக்காத மாதிரி.
ஆ ஏ மோர் ஊற்றி சாப்பிடுங்க அப்புறம்.
அதுக்கு தான் மோர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ நீங்கள் ஒரு நெருக்கி 2 மாசமா இதுதானாச்சும் எடுத்துக்கிறீங்க?
நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு
நான்வெஜ் எடுக்காம வெஜ்ஜாக தான் எடுத்துக்கிட்டீங்க. ம்
நான்வெஜ் அப்பப்போ நீங்களாம் வரப்ப கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுத்துக்கிறோம்.
ம்
இன்னைக்கு தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீன் குழம்பு நானே ஆஞ்சு குழம்பு வச்சு இன்னைக்கு தான் சமைச்சிருக்கேன்.
ம் ம்
அன்னைக்கு மன்னார்குடிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னதுமா மீன்,
என்ன மீன்? ம்ஹும்.
இந்த வாவல் மீன் வாங்கிட்டு வந்தாங்க அக்கா வெட்டி.
வவ்வல் மீன்.
வவ்வல் மீனா வாவல் மீனும்.
அந்த ஆரஞ்சு கலர் மாரி இருக்குமே வவ்வல் மீன்.
அது மீன் நல்ல மீன் இல்லாதனால நல்லா இல்லைன்னு நாங்கள் சாப்பிடல அதிகமாக.
அது வந்து என்னன்னா நம்ம வந்து நானும் பார்த்துட்டேன், நம்ம வந்து உயிரோடு உள்ள மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ஒரு தடவை என்ன தெரியுமா, அதே மாதிரி வந்து மீன் மார்க்கெட்டில் வந்து அந்த மீன் வவ்வல் மீன் வாங்கிட்டு வந்தோன்னே, அது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வந்து குழம்பு வச்சாச்சு.
ம் ம்
ஒரு ஏதாச்சும் ஒரு லிக்விடு ஊற்றுனா குழம்பே நாஸ்தி ஆகிடுமா தெரியுமா? அந்த வடை வந்து நாங்கள் தொட்டு கூட பார்க்கவே இல்லை.
ம் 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 எனக்கு அது வந்து ஒரு 1.75 கிலோவாமா.
அதனால அது செத்து போன மீன் வாங்கலை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஃபோன் ஒன்று வருது. ஏய் சத்தம்.
மகேஷ் அக்காட்ட நான் சொல்லியிருந்தேன் சீம்பால் எனக்கு பிடிக்கும்ன்ட்டு, அது கொண்டு வந்திருக்கு மகேஷ் அக்கா. காய்க்கும். இப்போ வந்தாங்க. காலையில் மீன் குழம்பு வச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சேன்னா அக்கா சாப்பிட்டுச்சு. நந்தினி வீட்டுக்காரவங்க மாலை போட்டிருந்ததுனால பாய்ச்சி தண்ணி கூட எங்கள் வீட்டில் குடிக்கல. எங்கள் கடையில் மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டுச்சு கடையில் நந்தினி. மகேஷ் அக்கா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுச்சு. அது வாய்க்கு இன்னைக்கு எங்கள் வீட்டு மீன் குழம்பு நல்லா இல்லையாம்மா, ஒரு மாதிரி பிடிக்கலன்னுட்டது. காலையில் இன்னொன்று வந்து காலையிலேயே செஞ்சுட்டாச்சு. சோறும் சில்லுன்னு இருக்கா என்னன்னு தெரியல. நாங்கள் சுட சுட சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு, அதுக்கு பிடிக்கலையாம். சோளம் வாங்கிட்டு வந்துச்சு அக்கா, அவிச்சு சாப்பிட்டுட்டு மீதும் அதில் சோளம் இருக்குது. இப்போ வந்து நம்ம சீம்பால் தான் செய்வோம். எங்கள் கிச்சன் வந்து இங்கே கீரடி என்னன்னு சொல்கிறத
என்னமோ 4 லிட்டருக்கு என்னது, அரை லிட்டரு கூட தெரியாத பேருக்கு. ம்
அதுல எங்க பார்த்தாலும் அங்க இங்கேயும் பங்கு போட்டாச்சு.
பாருக்கா,
ம்
பங்குடு போட்டாச்சு.
நான் கொண்டுட்டு வந்ததே 1 லிட்டர் தான். அங்க அங்க வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களாச்சு.
ஆமாம் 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 ஆமாம். ஏறாமா ருது இருக்குமா ஏறாமா அந்த கலரே பாருங்களேன்.
ஏன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது? ம்
என்னடி
எங்கே கூப்பிட்றேன். இது என்ன காய்ச்சணுமா அப்படியே அவ்வளோதானே?
வெல்லம் போட்டு அப்படியே இது பண்ண வேண்டியதான்.
எனக்கு மட்டும் இது பிடிக்க மாட்டேங்குது மொழி யாருன்னு தெரியல.
ஏமா நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்காமா சாப்பிட்டா. இல்லை நல்லா செய்கிற நீ சாப்பிடணுமாமா அது.
ம்
நல்லது உடம்புக்கு.
இவங்க தான் எல்லாத்துக்கும் அருவருப்பு போடுறாங்க காங்கிறேன்னு. ஒரு சிலதான் சாப்பிடவே மாட்றாங்க. கிச்சன் லேட்டாக சுத்தம் பண்ணிக்குவோம்.
அப்படி கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஒன்று சாப்பிட்றோம்னா அதை நல்லா செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா பிடிச்சிருக்கும்.
ம்
முதல்ல ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்களே.
அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க நீங்கள். எங்கள் வீட்டில் முன்னாடி பால் அவ்வளவு சிறப்பாக சிரிக்கும். இப்போ பால் கடையில் வாங்கிட்டு கிடக்கும்.
அதாச்சும் நம்ம சாப்பிட்ற டயத்துல நம்மளுக்கு கிடைக்காது.
சாப்பிட்ற டயத்தில் நமக்கு கிடைக்க மாட்டேது பாரு பால்.
அப்பெல்லாம் எனக்கே பிடிக்காது சாப்பிட.
வெல்லம் வாங்கிட்டு கொட்டிக்கல. 2 வெல்லம் போடாமா, ஏன்னா கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்
ரெண்டு வெல்லத்தை போடு. இதில் தண்ணியெல்லாம் நான் எதுவும் ஊற்றலை.
ஊத்தானா எதாவது அப்படியே இருக்கும்.
தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றலை, அப்படியே இது பண்ண வேண்டியதான். இந்த கலரே வரோம்மா.
சரி, அந்த டீ போடுறதுல போட வேண்டியதானே? இதில் எதாவது எது சமைச்சிருப்போம் போயிருப்போம்.
இதில் என்ன சமைப்போம்? சாப்பாடு எடுப்போம், அரிசி களைவேன், அதாவது சோறு வடிக்குவேன், அதான் இதில் செய்வோம்.
ம்.
இதில் கையில் கொஞ்சம் இது அலம்பி ஊற்றுட்டேன்.
சரி, இதில் எதுவும் தண்ணி ஊற்றுனியா என்ன? வேண்டாம் வேண்டாம்.
பாட்டில் அலம்பி ஊற்றலாமாம்மா? அந்த
தண்ணி வேலையே கலந்து ஊற்று. சர்க்கரை போட்டு கிண்ட கிண்டவே அது கெட்டியாகிடுதாச்சு.
ம் நான் காலையிலே படுத்து சாப்பிட்டுக்கிட்டு படுத்திருந்தேன்டி. இப்படி உன் வீடியோ பார்க்குறேன், எப்படி சீமான் சாப்பிட்ற அவர் கொண்டு வராமன்னு.
இல்லை இல்லை, நீ தான் சொல்லியிருந்தில. நான் நேற்று அப்படியே போயிட்டாச்சு.
அதனாலதான் அடிச்சது. ஏலக்காய் அதில் போடணும் தானே இப்போ?
உனக்கு டேஸ்ட் எப்படி எப்படி தெரியல.
இல்லை, ஏலக்காய் தட்டி போடுவோம்.
அங்கே இருக்கிறது சக்கரை இருந்தது, இருக்கிறத போட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் நேற்று தாச்சும் நான் கிட்ட நின்று இதே மாதிரி எல்லாம் அதுக்கு கறந்த பிறகு இதே மாதிரி நல்லா கிட்ட நின்று இதே மாதிரி கரையிறதெல்லாம் நேற்று தானே பார்த்துருக்கேன்.
ரெண்டு. ம்
செஞ்சு கொடுத்து தானே சாப்பிட்ருக்குறோம்.
ம் எத்தனை ஏலக்காய் போட?
உனக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோ.
ரெண்டு போட்டுக்கோங்க. மூணு போடுறேன்.
ரெண்டு போட்டு உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கக்கா.
உப்பு போடணுமா?
ஆஹா வேண்டாம்,
உப்பு போடணும். இல்லடா, இது பால் சீம்பாலெல்லாம் தானாவே கட்டி ஆகிடும், எதுவும் போட தேவையில்ல.
அது தன்னாலே கட்டியா வந்துடுது. கட்டியாக தான் வந்தது நேற்று. அப்புறம் நான் எந்த உப்பு போட்டேன்? கிண்ட கிண்ட அப்படியே ட்ரை ஆகி டேஸ்ட் வரும்னு சொல்லுவாங்க.
ரெண்டு கல் உப்பு போட்டாதான் அப்படின்னு சொல்லுவாங்களே. சரி, ஒரு கல் போடு, ரெண்டு கல் வேண்டாம்.
ஏப்ப வேண்டாம், பஸ்ஸு கட்டியாக வரட்டும். நீ உப்பே சேர்க்காமே சாப்பிடு.
ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்யறதாச்சே. கிச்சன் வந்து சுத்தமா இல்லை, யாரும் தப்பாத்த கூடாது. சாயந்தரமா தான் சுத்தம் பண்ணுவேன்.
கலரே பற்றியாச்சும் என்ன கலர் இருக்குன்னு அப்பா காலை கறக்கிறப்ப இப்படி நிறையா வந்து கெட்டியா.
ம் பால் கறந்ததை வீடியோ எடுத்தியா இல்லையா?
இல்லையே,
நீ எடுத்துடாத.
காலைலே கறந்து.
ஒரு 3 ஏலக்காய் பாப்போம். ஜாலி சீம்பால்.
அதுவும் நான் கொண்டுட்டு வரேன்னா என்ன பண்ண தெரியாம
இல்ல தெளிஞ்சிரும்ல.
நீ சொன்னமே நேற்றுலேருந்து சொன்னமே இதை முடிவு பண்ணி நேற்று போயிட்டு அப்புறம் காலையிலே கறந்து எடுத்துட்டு கிளம்பியாச்சு.
ம்
நாங்கள் கிளம்பி வரலாம்னு ஐடியா இருக்கிறப்ப தான் கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டேன்.
நான் காலையில வீடியோல மீன் குழம்பு வச்சோம்ல காலைல, அதுலேயே சொன்னேன் இன்னைக்கு எங்கிட்ட விருந்தாளி வரும், மகேச கடை சீம்பால் கேட்டிருந்தேன், கொண்டுகிட்டு வரும் அப்படின்னு நான் காலையிலே வீடியோல சொல்லியிருந்தேன்.
ம் ஆ வீடியோ போட்டுட்டீங்களா இல்லை அந்த வீடியோ?
போட்டோமா? ம் போட்டாச்சு.
நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு வந்து அக்கா சீம்பால் கொண்டு வந்துச்சு, அதுதான் வந்துட்டு பார்க்க வந்துச்சு.
இங்கே மகேஷ் அக்காவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே கொல்லையில சுண்டைக்காய் அந்த கீரையெல்லாம் இருக்கா, அதான் இப்போ பறிச்சுட்டு போகலான்ட்டு பறிச்சுட்டு போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆனால் நான் வரப்பெல்லாம் வந்து என்ன பண்ணனே தெரியலை. கெழுவத்தூர் வரப்ப எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துடுது.
மழை
நல்லா காலையிலேருந்து வெயில் அடிச்சது. இப்போ நான் கரெக்டாக வீட்டுக்கு கிளம்புற டயத்தில் மழை வந்துட்டு சரி மழை தூரிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவின் வந்திருக்கிறான். பார்த்தீங்கன்னா நல்லா சோளக்கருதெல்லாம் வந்துட்டு இரு
இங்கே திரண்டு வருது பாருங்க. இப்போ
மழை விட்டு வெயில் அடிக்குது பாரு.
இப்போ வந்து சோளக்கருது ரெடி ஆகிட்டு இருக்கு.
நல்லா வாசமாக நல்லா இருக்குது.
மழை இப்போ வந்து இந்த மழை விட்டு வெயில் அடிச்சிச்சுன்னா நல்லா முட்டிடும் சொன்னாங்க.
இப்போ வந்து இதை வடி கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, சரியாக தெரியல, ஞாபகம் இல்லை. முன்னாடி ஒரு டைம் செஞ்சது அமலா.
என்னன்னு தெரியல. நாங்கள் எப்போ கணக்கும் பண்ணலை, அந்த பயத்தை கணக்கு பண்ணுவோம்ல, அதுவும் பண்ணலை.
திரண்டு அப்படியே வடிகட்டணும்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ நல்லதாம்மா உடம்புக்கு.
சோலோவா இருக்கிறீங்களா? சோலோவா? ஆமா, என்ன திரண்டு வருதா?
ம் ம்
ஏட்டி, ஐயோ இல்ல, அப்படியே சாப்பிடணும் தான்.
இது வடிகட்டணும் தானே அப்படியே? ஆ ஆ வடிகட்டிடுறோம்ல.
வடிகட்டி சாப்பிடக்கூடாது.
ஆ
இது அக்கா வடிகட்டி கொண்டு வந்துச்சாச்சு.
இல்ல
ஆ,
அப்படியே சாப்பிட்றதானே?
இது அப்படியே தான்மா சாப்பிடணும்.
ஐ
பால் கறந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்கல்ல. நம்ம வெளியில எங்க இருந்து
நான் என்ன நினச்சேன், இந்த இதில் வடி தனியாக இதாகும்ல இந்த இதுக்கு.
நீ பன்னீருங்கிறீங்களா?
ஆ ஆ, ஆ.
இது வந்து மாமா வெளியில எங்கேயாவது வாங்கல. இது அக்காவை ஃப்ரெஷ்ஷாக கறந்து கொண்டு வந்துச்சா, அப்படியே நம்ம ஊற்றி செய்கிறோம்.
ம்
ஆனால் இதை அதுக்கு முன்னாடி ஊற்றுறதுக்கு முன்னாடி வேணா வடிகட்டி இருந்திருக்கலாம். நம்ம வடிகட்டாமல் விட்டுட்டோன்னா இதுக்கப்புறம் வடிகட்டக்கூடாது.
ம் நல்லா திரிஞ்சு வரட்டும்.
கவர் பாத்திரம் எடுத்துட்டு வரேன்.
நல்லா கொதியுது.
ம்
அந்த கலரே பாருங்கம்மா, நல்ல ஒரு லைட் எல்லோவாக இருக்கு பாரு.
நல்லா பாதாம்னா பாதாம் கலரு.
பாதாம் கலரா?
ம் பாதாம் பால் கலர் இல்லையா அது?
ஓ, பாதாம் பால் கலரா? பாதாம் பால் கலரா?
ம்.
அவன் பால் ஐட்டமே திங்க மாட்டாங்க.
ஏய் யாரா அது கொல்ல கொல்ல பறிக்கிறது? ஆ ஆ
தலையில இருந்து திருடான் தாக்குற பறிச்சவங்க வந்து எனக்கு டேஸ்ட் பார்க்கக்கூடாது.
ம்
ஊர்ல இருந்து வரவங்க தான் வந்து பறிச்சுட்டு போகணும்.
ம்
சொல்லுவாங்களே, மாமரம் நம்ம வீட்டில் உள்ளது டேஸ்ட்டாக இருக்காது, திருடி தின்னாதான் டேஸ்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து சுண்டைக்காய் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் பறிச்சுட்டு போய் ஓஞ்ச பிறகு நாங்கள் பறிச்சுக்கிட்டோம்.
ஏ மாமா, அந்த அளவுக்கு கட்டி ஆகலை, கொஞ்சம் தெளிவாயிட்டு போல.
ம் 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 ம்
முந்தா நாள் போட்டுச்சு கண்ணு, கொஞ்சம் பால் தெளிவுது. அந்த கறந்து அன்னை போட்ட அந்த ஃபஸ்ட் டைம் கறக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நல்லா கட்டியாகிறது.
சரி, ஓகே ஓகே, எடு எடு சாப்பிடுவோம்.
இருங்க, சூப்பராக வந்துருச்சு. நல்லா 2 வெல்லம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஜாஸ்தி தான். இது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால தான் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக போட்டிருக்கோம். இப்போ வந்து குடிச்சு பார்க்கலாம். ஆமாம், ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம்.
ம்
கொஞ்சம் இதாக தான் இருக்கிறதுனால கிளாஸ்லேயே ஊற்றி குடிச்சு பார்ப்போம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சா இல்லையா?
நான் ஆஃப் பண்ணலை, தம்பிக்கு ஊற்றி ஆற வைப்போம். என்னடி என்னடி என்ன வேணும்? தண்ணியா? இது தண்ணி தரேன்.
டம்ளரில் கொடு.
அதுக்கு அவனை குடிச்சுக்கிட்டு அவங்க நேற்று சாப்பிட்டுட்டாங்களாம் சீம்பால். அதனால அவங்களுக்கு நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேங்கிறாங்க. நம்ம குடிச்சு பார்ப்போம்.
ம்
நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாரு. அப்புறம் ஆச்சு நேற்றுலேருந்து சீம்பால் சீம்பால் இப்படியே குடிச்சிடாத.
கொஞ்சம் இனிப்பு அதிகமாம்மா, ஆனால் அந்த நல்லாயிருக்கு.
ம்
டேஸ்ட்டு சீம்பால் டேஸ்ட்.
நல்லாயிருக்கும். ஏலக்காய் ஃப்ளேவர். அந்த நம்ம எவ்வளோதான் பால் இது மற்றது சாப்பிட்டாலும் இது எப்பயாவது கிடைக்கிறது தான். நல்லாயிருக்கு.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடையாது.
மாடு இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவாங்க. மாடு இல்லாத நம்ம இந்த மாதிரி எப்பயாவது கிடைக்கிறப்ப சாப்பிட்டாதான் உண்டு. இது இப்போ நம்ம சாப்பிட்டு இடையில ஞாபகமே இல்லை. ஏமாம்மா?
வருஷத்துக்கு ஒரு வாட்டிலாச்சு, 1.5 வருஷம் கழிச்சு இப்படி தான் சாப்பிட முடியும்.
ம்.
மாடு கன்று போட்டு அது அந்த டயத்தில் ஒரு 3 நாளைக்கு குடிக்க முடியும். அப்புறம் ஒரு 6 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 10 மாதம் அது சினையாக இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம 1.5 வருஷம் ஆகிடும்.
ம் வாங்குறேன். நல்லா இருக்காம்மா. சீம்பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடச்சிச்சின்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இல்லை பிடிக்கலன்னு, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மெல்லாம் குடிச்சுக்குவோம், கிடைக்கிறப்பே சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆச்சா?
ஆமாம், கிளம்பியாச்சு. மகேஷ் அக்கா வந்துச்சு. வந்துட்டு பார்த்துட்டு மகேஷ் அக்காவும் நந்தினியும் கிளம்பியாச்சு.
பாய், போயிட்டு வரேன்.
கவின் பாய் பாய் பாய். சரி, இதில் பார்த்து ஏறு.
ரோட்டு பார்த்து
பிள்ளைய அழைச்சிட்டு போகிற பார்த்து மெதுவாக வண்டியை ஓட்டிட்டு போங்க.
ஒரு நாள் வந்து போவேன். பாய், போயிட்டு வரேன்.
சரியா.